ஏங்க, வஜ்ரவல்லி, ஓமவல்லி, அப்புறம் வந்து சக்கரவல்லி. இதில் வந்து ஓமவல்லியை மென்று சாப்பிட்ருப்பீங்க, அப்புறம் வஜ்ரவல்லியை சுவைச்சிருப்பீங்க, அப்புறம் சக்கரவல்லியை கடித்து சாப்பிட்ருப்பீங்க. சோமவல்லி, ஆமாங்க. வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சோமவல்லியை பார்க்க போகிறோம். ஏங்க, நமக்கு எல்லாம் நிக்நேம் இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த சோமவல்லிக்கு ஏகப்பட்ட பேர் இருக்குங்க. ஆமாங்க, அமிர்தை, அமிர்த கொடி, அமிர்தவல்லி, குண்டலி இப்படின்னு ஏகப்பட்ட பேர். இதெல்லாம் சொன்னால் கூட உங்களால் டக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பேர் சொல்லுவேன், அந்த பேர் சொன்னதும் அவங்களா இவங்க அப்படின்னு நீங்களே டக்குன்னு சொல்லிடுவீங்க. இப்போ நான் அந்த பேரை சொல்ல போகிறேன். ரெடியா? டொட்டடாய். அதுதான் அமிர்தவல்லி என்கின்ற சீந்தில். ஆமாங்க, இது அவ்வளோ மருத்துவ பயன் இருக்குது. இது வந்து ஒரு காயக்கல்ப மூலிகை. இப்போ நம்ம அதை உங்களுக்கு இந்த வீடியோவில் நேரடியாக அந்த கொடி காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லை, அதோடைய மருத்துவ பயன் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்க, இதுதான் சீந்தில். இலைய கவனிச்சிங்களா? இது நம்மளுடைய இதயம் மாதிரியே இருக்குங்க. சீந்தில்ல மூணு வகை இருக்குங்க. ஒன்று வந்து சீந்தில், இன்னொன்று பொற்சீந்தில், இன்னொன்று பேய் சீந்திலுங்க. பயப்படாதீங்க, பேய் சீந்தில்னா
ஆகாச கருடன் தாங்க. அதுக்கு இன்னொரு பேர் கொல்லன் கோவை. இளங்கிணத்தில் மட்டும் பாலினம் இல்லைங்க, இந்த செடியில் கூட இருக்குங்க. ஆமாங்க, இங்கே பாருங்கள், ஆம்பளை பூ பொம்பளை பூன்னு இந்த சீந்தில்ல கூட இருக்குங்க. அதை இப்போ பார்க்க முடியாது, கோடை காலத்தில் தான் பார்க்க முடியும். அது எப்படி இருக்குங்கிறத மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது இந்த ஆண் பூ வந்து கொத்து கொத்தாக இருக்கும், பெண் பூ வந்து அப்படியே அழகாக மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அது வந்து முதல்ல அந்த பூவிலேருந்து காய் பச்சையாக இருக்கும், போக போக அது நல்லா சிவப்பாக அழகாக மினு மினு நல்லா இருக்குங்க. இதை நான் எப்படியாவது உங்களுக்கு கோடை காலத்தில் வீடியோ எடுத்தையும் போடுறேங்க. நல்ல மரத்து விழுதை மட்டும்தான் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. சீந்தில்ல கூட விழுது இருக்குங்க. வாங்க காட்டுறேன் பாருங்க, கயிறு மாதிரி தொங்கிட்டு இருக்கு. இது வந்து சீந்தில் கொடியோட அந்த விழுது தாங்க. இது கிட்டத்தட்ட முப்பது அடி நீளம் வரைக்கும் கூட வளருமா. இங்கே பாருங்கள், இதை வெட்டி விட்டால் கூட இதில் இருக்கிற ஈரப்பதத்தை வச்சு இது மீண்டும் வளருங்க. பார்த்தா பச்சை பாம்பு தொங்குற மாதிரி இருக்குல்ல, இது பச்சை பாம்பு இல்லைங்க, இது வந்து சீந்தில் கொடியோட விழுது. விழுது அப்படியே பூமியில் விழுந்து அப்படியே மண்ணில் வளர ஆரம்பிச்சிடும். இது மாதிரி அது அப்படியே அந்த சீந்தில் வளர ஆரம்பிச்சிடுது. இங்கே பாருங்கள், எவ்வளவு விழுதுகள் அப்படியே அழகாக இது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா அழகாக தெரியும். அமிர்தம் வந்து அழியாத தன்மையை கொடுக்கும். இது வந்து நம் உடம்பை அழிய விடாமல் பேணி பாதுகாக்கிறதுனால தான் இதுக்கு அமிர்தவல்லி, அமிர்த கொடி அப்படின்னு பேர். நான் சொன்ன மாதிரி இது ஒரு கற்ப மூலிகை. இதுக்குன்னு பார்த்தா இது பச்சை பாம்பு தொங்குற மாதிரி தான் தெரியுது பாருங்களேன். இது வந்து அப்படியே இங்கே பாருங்கள், என்ன அழகாக அந்த நுனி வந்து அழகாக துளிர் விட்டு எவ்வளோ அழகாக இருந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி தான் அது வளர்ந்து வருது அழியாமல். இதனுடைய மருத்துவ பயன்கள் ஏராளமாக இருக்குது. அதே போல் இதில் இருக்கிற பைட்டோ கெமிக்கல்ஸும் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த இலையை இப்போ ஒன்று பறிக்கலாம். நமக்கு காயங்கள், அதாவது புண்ணு வந்து நீண்ட நாள் ஆறாமல் அப்படியே ரொம்ப இதுவாக இருந்துச்சுன்னா இந்த இலையை அற்புதமாக பயன்படுத்தி அந்த புண்ணை ஆற்றலாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ ஒரு நான் நல்ல ஒரு இலையை பறிச்சுக்கிட்டேன். அதை அனலில் காட்டி அப்படியே வா வாட்டணுங்க. இப்போ நான் அந்த இலையை பறித்து இங்கே பாருங்கள், அப்படியே தணலில் காட்டுறேன். காட்டி அதை நல்லா காட்டினதுனால வதங்கிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து எங்கே நமக்கு காயம் இருக்கோ அந்த காயத்து மேலே அப்படியே பத்து மாதிரி ஒட்டிட்டு அப்படியே ஒட்டிக்கும். அப்படியே அதை போட்டுட்டு வந்தோம்னா தொடர்ந்து சீக்கிரமாக ரணம் ஆறும். இப்போ பாருங்கள், நான் அதை போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா இப்போது அதை வாட்டிட்டேன். இப்போ காலில் இருக்கிற ஒரு சின்ன காயத்துக்கு அப்படியே அதை போட்டு அவ்வளோதான், ஒட்டிட்டோன்னா அது அப்படியே ஒட்டிக்கும். இது மாதிரி நம்ம இது விழாமல் இருக்க நம்ம ஏதாவது கட்டி விடலாம். இல்லை அப்படி இது ஆறாத புண்ணெல்லாம் சீக்கிரமாக ஆறிடுங்க. இது பார்த்திங்கன்னா பாட்டி வைத்தியத்தில் குழந்தைங்களுக்கு குளிப்பாட்டும் போது அந்த குளிர்காலமானாலும் எப்போ ஆனாலும் சரி, இந்த சிறு குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும் இல்லையா, அந்த தொந்தரவு இல்லாமல் இருக்க இதிலிருந்து ஒரு அருமையான ஒரு முறையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த சீந்தில் கொடியோட அந்த தண்டை வெட்டி எடுத்து சின்ன சின்ன துண்டாக நறுக்கி அதை வந்து அப்படியே தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் எதுலையாவது போட்டு நல்லா அது பொன் வறுவலாக வர்ற வரைக்கும் அப்படியே அந்த எண்ணெயில் அதை வந்து போட்டு காய்ச்சி அதுக்கப்புறம் அதை எடுத்து வடிகட்டுவாங்க. இங்கே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது நான் இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான். அந்த தேங்காய் எண்ணெயை நல்லா விட்டு அதில் இப்போ நான் நான் வெட்டி கொண்டு வந்திருக்கிற அந்த சீந்தில் கொடி தண்டை இப்போ அதில் போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெய் அது முங்குற அளவுக்கு நல்லா எண்ணெய் விட்டு ஸ்டவ் ஆனால் ஸ்லிம்மில் தான் வைக்கணும். வச்சு இப்போ நான் நல்லா அதை காய்ச்சிறேன். இங்கே பாருங்கள், நல்லா பொன்முருகலாக வந்துடுச்சு. இப்போ அதை ஆறுனதும் அதை அப்படியே எடுத்து ஒரு பாட்டிலில் வச்சுட்டு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு குளிப்பாட்டும் போது நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டும் போது இதை எண்ணெய் தேய்ச்சி விட்டோன்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த சளி தொந்தரவு வராமல் இருக்கும். குழந்தைங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க.
இது வந்து குளிர்காலம் ஆனாலும் சரி, எந்த நேரத்துலையும் சரி, குழந்தைங்களுக்கு நம்ம ஊற்றும் போது இந்த மாதிரி தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டும் போது இதை பயன்படுத்தினான்னா அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா மேம்படும். சளி தொந்தரவு இல்லாமல் இருப்பாங்க. ஜுரத்துக்கே ஜுரம் கொடுத்துருங்க. ஆமாங்க, சித்த மருத்துவத்தில் இந்த சீந்தில் குடிநீரை மாந்த ஜுரம், பித்த ஜுரம், ஜுரம் இதுக்கு எல்லாத்தையும் போக்க பயன்படுத்துகிறாங்க. இன்னும் நிறைய பயன்கள் இருக்குங்க. முற்றிய கொடியில் வந்து கசப்பு தன்மை இருக்கும். அந்த கசப்பு தன்மை இருக்கிறது தான் நல்ல பலன் தரும். அதனால் இப்போது சாதாரண அந்த ஜுரத்துக்கு வந்து இந்த சீந்தில் கொடி முத்திய வேரில் இருந்து குடிநீரும், அப்புறம் வந்து இந்த மாந்த ஜுரம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அந்த சீந்தில் தண்டில் இருந்து குடிநீர் இப்படி கொடுக்கும்போது அது நல்ல சீந்தில் சர்க்கரை செய்கிறாங்க இல்லையா, அது கூட நல்லா இருக்கணும் அப்படின்னா, வெண்மையாக நல்லா கிடைக்கணும் அப்படின்னா இந்த கோடை காலத்தில் எடுக்கக்கூடிய இந்த சீந்தில் கொடியை தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அது அதை பயன்படுத்தினா தான் நல்ல குணமும் கிடைக்கும். சீந்திலில் எடுக்கிற அந்த உப்பு தாங்க சீந்தில் சர்க்கரை. இந்த சீந்தில் சர்க்கரை எப்படி எடுக்கிறதுன்னு வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நான் வந்து அந்த வீடியோ போடுறேன். ஆயுர்வேதா சித்த மருத்துவத்தில் இந்த சீந்தில் மிக அருமையாக பயன்படுதுங்க. சளி, காய்ச்சல், செரிமானமின்மை, உடல் வலி, சோர்வு, மண்ணீரல் வீக்கம், இருமல், வாந்தி, காமாலை, மூர்ச்சை, கோழை கட்டிக்கிறது, வலி, உடல் இழப்பு, நாள்பட்ட சிறுநீர் பை பிரச்சனை, இதிலிருந்து எடுக்கக்கூடியது அதை மாவுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து அவங்க ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அதன்படி பால், வங்காள சீனி இதெல்லாம் கலந்து அந்த சீந்தில் சர்க்கரை செய்கிறாங்க. இந்த சர்க்கரை வந்து அவ்வளோ கசப்பே இருக்காது, அருமையாக நல்லாயிருக்கும். இதிலேருந்து தான் அவங்க அமுத சர்க்கரை லேகியம் இதெல்லாம் செய்கிறாங்க. இந்த அமுத சர்க்கரை லேகியம் இதெல்லாம் வந்து துணை மருந்தாக இந்த ஜுரம், மேக வெட்டை, அத்தி ஜுரம், வெட்டை ஜுரம், ம மண்டைச்சூடு அதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இது உடலுக்கு ஊட்டம் தராது, விந்து ஊறும். அஞ்சலி சூரணம், சீந்தில் பொடி அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய இதில் எடுக்கிறாங்க. இது எல்லாமே மருத்துவர்கள் முறையாக அவங்க நோயாளிக்கு கொடுக்குறாங்க. சீந்திலில் சீந்தில் கிழங்கு பொடி, சீந்தில் குடிநீர், அப்புறம் வந்து சீந்தில் கிழங்கு நெய், அப்புறம் லேகியம்னு நிறைய செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து மேகம், குருதி அழல் நோய், அப்புறம் வந்து மாந்தம், பெருங்கழிச்சல், ஜுரம் இதுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நல்லா பசி எடுக்கவும் விஷத்தை நீக்கவும் இதை கொடுக்குறாங்க. அப்புறம் சித்த மருத்துவத்தில் வந்து இந்த சீந்தில் சர்க்கரையை சீந்தில் மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா நீரிழிவு நோய்க்கும் தோல் நோய்க்கும் மிக முக்கிய மருந்தாக இது பயன்படுதுங்க. சீந்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க செய்து உடல் பலம் பெற செய்ய உதவுது. சளி, தலைவலி எல்லாத்தையும் சரியாக்கும். சர்க்கரை நோய், புற்றுநோய் இதுக்கு எதிராக இது செயல். ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது.
ஆன்டிபயாட்டிக் பண்பு இருக்குது. Terpenoid, alkaloid, steroid, flavonoid, glycoside, palmatine, berberine இது எல்லாமே இதில் இருக்குது. நீண்ட நாள் ஆரோக்கியத்துடன் வாழ உதவும் கற்ப மருந்துகளில் ஒன்று தாங்க இந்த சீந்தில்.
நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, எங்களுடைய பொற்கொடி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் நிறைய, அதாவது பீர்க்கங்காயில் இட்லி பொடி, அப்புறம் சொரக்காய் இட்லி பொடி, ஃபேஸ் பேக்கு, அப்படி எல்லாமே ஆர்கானிக் மெத்தடில் நாங்கள் வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமல் ரெடி பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, வலி நிவாரண எண்ணெய், அப்புறம் வந்து சளிக்காக ஸ்பெஷலாக அதையும் மூலிகையெல்லாம் போட்டு நல்லா
என்ன காய்ச்சி இருக்கும். டீட்டெயில்ஸ்க்கு மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சுற்றி வாழ இயற்கையோடு இணைந்து வாழ்வோம்.
நன்றி, வணக்கம்.